அட, இந்த டிப்ஸ்லாம் தெரிஞ்சால் உங்கள் வேலையும் நேரமும் மிச்சமாகும். ரெண்டு பட்டன் மட்டும் இருந்தால் போதும், நம்ம வேலை எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானே ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வரோம், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோன்னா இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த பாக்ஸில் தக்காளியை இந்த தலைப்பகுதி அடியில் போகிற மாதிரியும் இந்த மேலே வந்து ப்ளைனாக இருக்க பகுதி வந்து மேலே தெரிகிற மாதிரியும் இந்த மாதிரி கவிழ்த்து வச்சிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் தக்காளி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் தக்காளி வந்து அழுகி போயிடுது அல்லது உள்ளே வந்து தோல்லாம் பிளாக்காக போயிடுதுன்னு வைங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணுங்கள். இந்த நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸில் வந்து அடியில் டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒரு நியூஸ் பேப்பர் அல்லது சுத்தமான ஒரு காட்டன் துணியை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பழங்களாக இருக்கட்டும், வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எதாக இருந்தாலும் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அழுகி போகாது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அடியில் நியூஸ் பேப்பர் போட்டு வைக்கிறனால இதில் வந்து அடியில் தண்ணி மாதிரி நிற்காதுங்க. அந்த தண்ணி நின்றுச்சு அப்படின்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழங்களாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸ் எது வச்சாலுமே வந்து சீக்கிரமாக அழுகி போயிடும், வாடி போயிடும். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நிறைய பேருக்கு வந்து பழுத்து போகிறது அல்லது ரொம்ப வந்து ட்ரை ஆகி ரொம்ப சுருங்கின மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் அடியில் அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எந்தெந்த வெஜிடபிள்ஸ் நீங்கள் வந்து நீள நீளமாக வச்சு வெண்டைக்காய், பீன்ஸு, அவரைக்காய் இதெல்லாம் கட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்ட் போட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு வேணுங்கிறப்ப பீன்ஸோ அவரைக்காவோ வெண்டைக்காவோ வெட்டணும் அப்படின்னா அப்படியே அந்த லப்பர் பேண்டோட வச்சுட்டு தலைப்பகுதி அந்த வால் பகுதியை கட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுவுமே நம்மளுடைய வேலையை ரொம்பவே சுலபமாக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு கூட. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போதே இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டைமுமே சேவ் ஆகும், வேலையுமே டக்குன்னு முடிஞ்சிடும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த காம்பு பகுதி, நார் பகுதியெல்லாம் டைம் இருக்குது அப்படின்னா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் லப்பர் பேண்ட் போட்டு ஒரு டிஷ்யூ பேப்பருக்குள்ளே வச்சு அதுக்கப்புறம் ஒரு கேரி பேக்கில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா மாதக்கணக்கானாலும் இந்த வெஜிடபிள்ஸ் நம்ம எப்படி வச்சோமோ இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு வைக்கிறனால எந்த ஒரு வெஜிடபிள்ஸும் மிக்ஸ் ஆகாது. நமக்கு வேணுங்கிறப்ப அவரைக்காய் தனியாக, பீன்ஸ் தனியாக, வெண்டைக்காய் தனியாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ரெண்டே ரெண்டு பட்டன் இருந்தால் போதுங்க, அழகாக ஈஸியாக நம்ம சாரியை வியர் பண்ணி எடுத்துடலாம். வேறு ஒன்றும் இல்லை, நம்ம பட்டு சாரியெல்லாம் வியர் பண்ணும்போது நம்ம நல்லா ஸ்ட்ராங்கான சேஃப்டி பின் யூஸ் பண்ணுவோம். அந்த சேஃப்டி பின் சில டைம் வந்து நம்ம சாரியில் வியர் பண்ணும்போது அந்த சேஃப்டி பின் வந்து உள்ளே குத்தவே குத்தாதுங்க. அதுக்கு உங்கள் வீட்டில் இருக்க சோப் எடுத்துக்கோங்க. அந்த சோப்பில் லைட்டாக இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பட்டு சாரிலேயோ அல்லது ஒர்க் வச்ச சாரீ எதில் குத்துனாலும் சரி நல்லா ஸ்மூத்தாக வந்து குத்த வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி பின் குத்த முடியல அப்படின்னா லைட்டாக சோப்பில் ஒரு ரெண்டு மூணு டைம் குத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சேஃப்டி பின்னை போட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக குத்த வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம சேஃப்டி பின் யூஸ் பண்ணும்போது ஒரு ரொம்ப சிம்பிளான டிப்பு, நம்ம வீட்டில் வேஸ்ட்டான கிளாத்தில் பட்டன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அந்த பட்டனை நீங்கள் ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சேஃப்டி பின்னை போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பட்டு சாரீ வியர் பண்ணுறோம், ஒர்க் சாரீ வியர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ரொம்ப டைட்டான பார்டர் வச்சு போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரே ஒரு பட்டன் வச்சு நீங்கள் போடும்போது அந்த இடத்துல சேலை வந்து டேமேஜ் ஆகாது, கிழிஞ்சுமே போகாது. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க சட்டையில் இருக்கிற இந்த பட்டன்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணும்போது ஒரே ஒரு பட்டன் போட்டு நீங்கள் குத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கிழிஞ்சு போகாது, சேலையுமே வந்து டேமேஜ் ஆகாது. நம்ம எப்படி பின் பண்ணணுமோ அதே மாதிரி இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. பட்டு சாரீ வியர் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு சோப்பும் ஒரு பட்டன் இருந்தால் போதும், அழகாக பின் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி டீ வடிகட்டியெல்லாம் வச்சுருப்போம். இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய சேஃப்டி பின் வந்து சில டைம் வந்து நம்ம பட்டு சாரிலேயோ அல்லது வேறு எதுக்காச்சும் குத்தும் போது அது நல்லாவே குத்தாது, கொஞ்சம் அப்படியே அந்த ட்ரெஸ்ஸை டேமேஜ் பண்ணுற மாதிரி நூல்லாம் பிரிஞ்சுட்டு வரும். அந்த மாதிரி வர சேஃப்டி பின்னை லைட்டாக நீங்கள் இந்த டீ வடிகட்டி, அதாவது இந்த ஸ்டீல் டீ வடிகட்டிக்கு பின்னாடி வச்சு லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம் வராதுங்க. நீங்கள் புது பாக்கெட் வாங்கி சேஃப்டி பின் யூஸ் பண்ணும்போது கூட உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா லைட்டாக அந்த டீ வடிகட்டியில் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குத்தி பாருங்கள், உங்களுக்கு அந்த நூல் தூக்கிட்டு வர்றது, பிரிஞ்சு வர்றது அதெல்லாம் வராது. இதே மாதிரி நீங்கள் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற ஊசியாக இருக்கட்டும் அல்லது தைக்கிற ஊசியாக இருக்கட்டும், அதுவுமே வந்து நல்லா துணியில் ஸ்ட்ராங்காக குத்த மாட்டேங்குது, லைட்டாக துரு பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த டீ வடிகட்டியில் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக குத்த வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இருக்க சிசர் கத்தி எல்லாம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வெட்ட மாட்டேங்குது, கொஞ்சம் மொன்னையாயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டீ வடிகட்டியில் லைட்டாக வச்சு எந்த பக்கம் அந்த பிளேடு வந்து ஷார்ப் ஆகுமோ அந்த பக்கத்தை பார்த்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சிசர் அல்லது நைஃப் எதுவாக இருந்தாலுமே நல்லா ஷார்ப் ஆகிரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வீட்டில் நைஃப் ஷார்ப் பண்ணுற ஷார்ப்னர் இல்லை, இந்த மாதிரி சிசர்லாம் கத்திரிக்கோல்லாம் ஷார்ப் பண்ணுறதுக்கு ஷார்ப்னர்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டீ வடிகட்டி மட்டும் இருந்தால் போதுங்க. அழகாக நல்லா ஷார்ப் பண்ணி எடுத்துடலாம், நல்லா ஸ்மூத்தாகவே வெட்டும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் வந்து இது ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நான் சேஃப்டி பின்னில் வந்து ஒரு பட்டனை போட்டு வந்து உங்களுக்கு பின் பண்ண சொன்னேன். அந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு பட்டன் கூட இல்லை அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் வந்து ஏதோ ஒரு வகையான ஸ்டிக்கர் போட்டு வச்சுருப்போம். அந்த ஸ்டிக்கர் பொட்டுக்குள்ளே இந்த மாதிரி பின்னோக்க வச்சு குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சாரீ வியர் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஹோல்ஸ் விழுகாது. சாரியாக இருக்கட்டும் ப்ளவுஸாக இருக்கட்டும் எதுவுமே வந்து டேமேஜ் ஆகாது. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் பொட்டு இருந்தாலும் போதும், உங்கள் வேலை வந்து ஈஸியாக சட்டுன்னு முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சாரீக்கும் ப்ளவுஸுக்கும் எந்த ஒரு டேமேஜ் ஆகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து யாரோட உதவியும் இல்லாமல் வாட்ச் வியர் பண்ணுறோம் அல்லது பிரேஸ்லைட்லாம் போடுறோம் அப்படின்னா யாருடைய உதவியாச்சும் தேவைப்படும். அல்லது நம்மளுக்கு கைக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பிரேஸ்லைட் நம்ம போடும்போது நம்ம கை நழுவி கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விழுகாமல் நல்லா நம்மளே இந்த பிரேஸ்லைட் போடுறதுக்கு இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு கூட. இந்த மாதிரி பிரேஸ்லைட்டை நீங்கள் இந்த மாதிரி வச்சு பா போடும்போது உங்களுக்கு நழுவி நழுவி கீழே விழுகும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு பெரிய சேஃப்டி பின் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சேஃப்டி பின் நீங்கள் எந்த டாட்டில் போடுவீங்களோ, அதாவது எத்தனை பாயிண்ட் உங்களுக்கு வாட்சாக இருந்தால் கொஞ்சம் வந்து தள்ளி நல்லா டைட்டாக போடுவீங்க, அல்லது பிரேஸ்லைட் உங்களுக்கு எந்த பாயிண்டில் தேவைப்படுமோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி சேஃப்டி பின்னை போட்டு குத்தி விட்டுட்டு இதை வந்து உங்கள் கையில் வச்சு நான் பிடிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். ஒரு விரலில் இந்த சேஃப்டி பின்னை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஹோல்ஸில் விட்டு இந்த பிரேஸ்லைட்டை மாட்டினீங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக யாருடைய உதவியும் இல்லாமல் நம்ம பிரேஸ்லெட்டாக இருக்கட்டும் வாட்சாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் நம்மளே போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த சேஃப்டி பின் நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுட்டோன்னா அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். நான் சொன்ன டிப்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க. நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.